மாணவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திராவிடியா ரோஸ்ட், கதறும் திருமாவளவன், தர்மடி வாங்கும் மதிவதனி, ஐயோ ஐயோ. இந்த வீடியோவில் இந்த வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் அவங்களா வாண்டடா வந்து நான் இப்படி தாங்க பண்ணுவேன், இப்படி தான் காமெடித்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எடக்கு மடக்கான வேலைகளை பார்த்து வசமா சிக்கியிருக்காங்க. இந்த வீடியோ முழுக்கும் அவங்க பண்ண சில பல விஷயங்களை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருவேளை ஐயோ ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, எங்க தலைவரை பேசுறதுக்கும் எங்க அக்காவை பேசுறதுக்கும் உனக்கு என்னங்க உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாகவே வந்து க கஷ்டப்பட்டீங்கன்னா கம்பெனி பொறுப்பேற்றுக்காது. நேரடியா கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவசம். நம்பர் ஒன்னு, அண்ணன் திருமாவளவன். ஏங்க எங்க அண்ணனை இப்படி டார்ச்சர் பண்றீங்க? அவரே கடனை உடனே வாங்கி அங்கங்க பெரட்டி ஒரு மாநாடோ ஒரு பேரணியோ நடத்தினா நீங்க வரவங்கெல்லாம் அங்க இருக்கிற கம்பியை ஆட்டிய போட்டுட்டு போறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, கொஞ்சம் கூட உங்களுக்கு எதுவும் இங்கீதம் இல்லை, ஏங்க அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனவே புலம்ப வைக்கக்கூடிய வகையில ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க நம்முடைய சின்ன சிறுத்தைகள்.
கீழே படுக்கப்படு. அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
அது பூரா கம்பி பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு முறையும் நூறு இருநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
இந்த வீடியோ தான் பாரு, தொழில் கத்து கொடுத்தவங்ககிட்டயே உங்க வேலையை காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் எக்கச்சக்கமானவங்க இதை கலாச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறானே. இதுக்கு மேல நீங்க பேரணி வச்சாலோ மாநாடு நடத்தினாலோ அந்த கம்பிகளுக்கெல்லாம் வந்து நல்ல பெரிய சங்கிலியா போட்டு பூட்டி வைங்கண்ணே. இவங்க தான் ஆட்டியை போட்டு போறாங்கன்னு தெரியுது இல்லைங்களா? அப்புறம் நீங்க தான் கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி அவங்களுக்கு கட்டி கொடுக்கணும். அதனால இந்த ரயில்வே ஸ்டேஷன்லலாம் தண்ணி குடிக்கிறதுக்கு ஜக்குக்கு வந்து கட்டி வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கட்டி வைங்கண்ணே. இல்லைன்னா இவங்க ஆட்டியை போட்டு போயிடுவாங்கண்ணே. சொன்னா கேளுங்கண்ணே, பிளீஸ்ண்ணே. இரண்டாவது சம்பவம் நம்முடைய ஆ ராசா. ஏற்கனவே இந்து விரோதிகள்ல மிக முக்கியமான நபர் தான் ஆ ராசா. இது வந்து காமெடிக்கான ஒரு ஸ்கிரிப்ட், இந்த சம்பவம் கிடையாது. நான் ஒரு வீடியோ உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன். எந்த அளவுக்கு இந்துக்களை கேவலப்படுத்தணும், இந்து மதத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய திமுகவுடைய எம்பி ஆ ராசா நினைக்கிறார் அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்களேன்.
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராதுன்ற. இதுக்கு பிறகு இந்து மதத்தை எதுக்கலன்னா, பிஜேபி எதுக்கலன்னா, காவி எதுக்கலன்னா எப்படி இங்க புரட்சி வரும்? உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். அந்த மதம் ஒழியாத வரை உங்களுக்கு மேன்மை இல்லை இல்லை. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு குரல், தமிழ் இந்து. இப்படி ஒரு கருத்தை சொன்னா சிலை கிடைக்கும்னு நிச்சயமா சிலை அதெல்லாம் விட மாட்டாங்க.
பாத்துங்க, இதுக்கு மேலேயும் இவர் பேசுறத பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒருத்தருக்கு கூட கோபம் வரல. நாங்க அப்படிதாங்க பேசுவாரு, நாங்க கேட்காமயே காதுக்கு இருந்தாலும் நாங்க கேட்காத மாதிரியே போயிருவோம், வாய் இருந்தாலும் பேச முடியாத அளவுக்கே நாங்க போயிருவோம்னு சொன்னீங்கன்னா உங்க இஷ்டம், வேற ஒண்ணுமே பேச முடியாதுங்க, உங்க இஷ்டம். ஏன்னா கண்டிப்பா இது போன்ற நபர்களுக்கு கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் கண்டிப்பான ஒரு தண்டனையை விரைவில் கொடுப்பாரு. மூணாவது சம்பவம் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். பார்த்தீங்களா எங்க தலைவரை அமெரிக்கால இருந்து ஆப்பிரிக்கால இருந்து எங்க இருக்கக்கூடிய பழங்குடி சமூகத்தெல்லாம் வந்து போட்டோ வச்சு கொண்டாடுறாங்க, பாக்குறீங்களா பாக்குறீங்களா?
You wanna join them?
பாத்துங்க, இந்த வீடியோ தான் பயங்கரமா இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னையா இது தமிழ்நாட்டுல நீங்க பண்ணா பரவாயில்ல, எங்கெங்கயோ கொண்டு போயிட்டு போட்டோவை கொடுத்து இப்படியெல்லாம் மானத்தை வாங்குறீங்களே அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலினே நினைக்கக்கூடிய அளவுக்கு இவங்க சம்பவங்களை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சில விஷயங்களை சொல்லுவேன். முதலமைச்சர் அவர்கள் வரும்போது பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் ஒரு சில வீடியோக்கள்லாம் வரும். பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி குரூப் டான்ஸரை கொண்டு வந்து இவங்களே ஆட வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஸ்கூல் பசங்களை வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் பார்க்கும்போது அங்க எல்லாரும் ஓடி வந்து டான்ஸ் ஆடக்கூடியது, பூங்கொத்து கொடுக்கக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு டிராமாவா இருக்கும். இத்தனை டிராமாவை பண்ணி யாரையா ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கலங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க பல பேர் தான் கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த டிராமாலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கலாச்சும் தள்ளிட்டு இருக்காங்க. சரிங்களா? உங்க தலைவரை நீங்களே இப்படி பண்ணா எப்படிங்க சொல்லுங்க? வாங்குறதுக்கு கொஞ்சம் கரெக்டா நடந்துக்கணும். அதுவும் பண்ணாம அவரை நீங்களே ட்ரோல் மெட்டீரியலா ஆக்கி அவரை சமூக வலைதளங்கள்ல அதை வேற பரப்பி விட்டு அவரை வரவும் போறவங்களாம் கலாய்க்கிற அளவுக்கு பண்ணி வைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க உடன்பிறப்புகளே, சொல்லுங்க. அடுத்த சம்பவம் தாங்க முக்கியமான சம்பவம். இந்த தீக்கால மதிவதனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ன சொல்றது, அறிவாளிகளுக்கு எல்லாம் அறிவாளியா தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க இப்ப ரீசெண்டா ஒரு ஏடாகூடமான வேலையை பண்ணி வசமா சிக்கியிருக்காங்க. அதுலயும் மாணவர்களுக்கு பத்தாவது பதினொன்னாவது பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் அறிவுரை கூறுறோம், அடுத்தது என்ன அவங்க சேரலாம், எந்த எந்த பாடப்பிரிவுல படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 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 ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்த போறோம்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு அங்க திமுகவை சார்ந்தவர்களையும் இந்த கடவுள் மறுப்பு கொள்கையும் வந்து பேசி அங்க வரக்கூடிய மாணவர்களை எந்த அளவுக்கு இந்த பெண்மணி வந்து மூலச்சலவை பண்ணியிருக்குன்னு பாருங்களேன்.
சார், நான் எஸ்ஆர்ஐஎம் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் பேசுகிறேன்.
சார் வணக்கம் சார். நான் மணிகண்டன் அப்பா பேசுகிறேங்க சார்.
அதான் டீச்சர் வந்து சொன்னாங்க.
ஆ
அ- என்ன என்ன நடந்ததுன்றத நான் சொல்கிறேன், முதல்ல கேளுங்க.
சொல்லுங்கள் சார்.
அவரு நம்ம நகர்மன்றத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் படிக்கிற பையங்களுக்கு அஹ், என்னென்னலாம் வந்து எதிர்காலத்தில் காலேஜில் சேர்றதை பற்றி சொல்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
பையங்களை சனிக்கிழமை அனுப்பி விட முடியுமான்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
அது அடிப்படையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்குன்னு கேட்டேன் மாணவர்கள்ட்ட. அவங்க விருப்பம் உள்ளவங்க லிஸ்ட் மட்டும் கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
அவங்க தான் இன்னைக்கு வர சொன்னது.
அதான் சார், எந்த மண்டபம் சார் சொன்னாங்க?
எந்த மாணவரா?
இல்லை, மண்டபம் மண்டபம் எந்த மண்டபம் சொன்னாங்க சார்?
பொள்ளாச்சி நகராட்சி.
ஆமாம் சார், நிறைய பேக் சைடு வந்து லாரி ஸ்டேஷன் மண்டபம் தான் சார்.
ஆ, அங்க அங்க ஆமா.
அங்கே தான் சார். அதுதான் சார், அதுதான் சார் தப்புங்க. அங்கே என்ன சார் போல போட்டிருக்குன்னா, இப்போ நான் வ- பையனை அனுப்பி விட்டேங்க. இது இந்த சம்பவம் போது எனக்கு தெரியாதுங்க. பையன் சொன்னால் இந்த மாதிரி லெவன்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்கப்பா, அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி போடுறாங்களாப்பா, நான் போயிட்டு வந்துடுறப்பா அப்படின்னு நான் சொன்னேன் சார். சரி போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த துளசி பசங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்களை கூப்பிட்டு போனாங்க.
ஆ. ம்.
திருப்பி வந்து நான் வந்து அந்த லைனில் வரும்போது அங்கே பார்த்தா லாரி ஸ்டேஷன் மண்டபத்தை வந்து டிஎம்கே கொடி போட்டிருக்குங்க. அது போக வந்து கடவுள் மறுப்பு கொள்வ மாநில தீகால மாநில பேச்சாளருங்க மதிவதனிங்கிற பிளக்ஸ் வச்சிருக்கு சார்.
ஆ.
அதுக்கு
அது எனக்கு தெரியாது சார். இப்ப பையங்களை அதனால திரும்பி போக சொல்றேன்.
சார் தெரியாதுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுங்களா சார்? நீங்கள் அங்கே என்ன நடக்குன்னு நீங்கள் கேட்டிருக்கணும். அப்படியே வந்து ஸ்கூ பசங்களுக்கு அந்த என்ன எதிர்காலம்னு சொல்லி நீங்கள் ஸ்கூலில் வச்சா சார் பேசியிருந்துருக்கணும். நீ தனிப்பட்ட முறையில் வந்து அதில் கட்சி திமுகவில் புதிய இளைஞர்கள் இணைய விழாவில் போட்டிருக்கு சார் அதில்.
அப்படியா?
ஆமாம் சார், நான் வேறு மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன்.
அப்ப நான் ப- பசங்களை திருப்பி அனுப்பிட்டேன், போக வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டேங்க எல்லாருமே.
அதான் சார், இது வந்து மிகப்பெரிய தவறுங்க சார். இது இது வந்து சேர்மன் வார்டுலேருந்து சேர்மன் அனு அனுப்புனாங்க சொல்லி தான் சார் மேடம் சொன்னாங்க, நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியா சார்?
அ- அதாங்க, அது ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு. இனிமே அது மாதிரி இருந்தால் நடக்காதுங்க. இனிமே ஸ்கூல்ல அவங்க யாரையும் விட போறது இல்லை பசங்களை. அவங்க சொன்னது ஒண்ணு, நான் அங்க போய் பார்க்கலைங்க. இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நாளைக்கு.
பார்க்கணுமா சார்? நீங்கள் நீங்கள் தான் சார் பார்க்கணும். உங்களை நம்பி தான் பசங்களை அனுப்புகிறோம். மடவுள் கடவுள் மறுப்பு கொள்ள உள்ளவங்க நாங்கள் ஆன்மீகவாதிங்க, இந்துங்க. அது இந்த மாதிரி தவறான செயலுக்கு வந்து பசங்களை வந்து இழுத்து கொண்டு வருவாங்க.
இல்ல, தெரிஞ்சிருந்தா நான் அனுப்பியிருக்க மாட்டேன். தெரிஞ்சிருந்தா நான் அனுப்பியிருக்க மாட்டேன். அவங்க.
இந்த பெற்றோரினுடைய அந்த மாணவரினுடைய பெற்றோருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை நம்ம கொடுக்கணும். ஏன்னா தலைமை ஆசிரியருக்கு எதுக்கு அனுப்புறோம்னு தெரியலையா, மாணவர்கள் எதுக்காக போறாங்கன்னு தெரியலையா, கூப்பிட்டாங்க அனுப்பி வச்சேன்னு சொல்றதெல்லாம் ஒரு பதிலா சொல்லுங்க. அங்க போயிட்டு கடவுள் மறுப்பை வேற பேசி வச்சிருக்கு அந்த மதிவதனி. இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு, அதாவது கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு அரசாங்கத்துல படிக்கக்கூடிய மாணவர்களை அனுப்பி வைக்கிறது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இது போன்ற நபர்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லாரும் கண்டிச்சா மட்டும்தான் அடுத்தது எந்த பள்ளியிலும் இது போன்ற வேலைகள்ல ஈடுபட மாட்டாங்க இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை பேசக்கூடிய இந்த திராவிடியா கோஷ்டிகள். இந்த வீடியோ உங்களுக்கும் எந்த சம்பவம் உங்களை பிடிச்சிருக்கு, எந்த சம்பவத்தை நீங்க பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டு போங்க. முடிஞ்சா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி.